வாழ்க.
வந்துடுச்சு ஓல நம்ம மேல போகத்தான், சந்தனத்தை பூசி ரோஜா மாலை போடத்தான். ஏன் வந்துடுச்சு ஓல.
நான் சாகத்தான் பிறந்தவன்.
சாக பிறந்தவளா?
ஆமாங்க
அம்மா, இந்த உயிர் இருக்குதே, அது அந்த ஆண்டவன் கொடுத்த உயிரம்மா. அந்த ஆண்டவனாக பார்த்து பறித்துக்கொள் முன் அவசரப்பட்டு உயிரை துறப்பது தவறுமா. நீங்கள் யார் என்ற உண்மையை உரைத்தால் ஏதோ என்னால முடிஞ்ச உதவி செய்யறம்மா.
ஐயா, நான் யார் தெரியுமா?
யார் நீங்க?
நான் ஒரு நாட்டின் இளவரசி ஐயா.
எனது ஒரு நாட்டு இளவரசியா?
ஆமாங்க,
ஒரு நாட்டு இளவரசிக்கு எந்த நிலையா? ஆமா, நீங்க எந்த நாடு? உங்களுடைய பெயர் என்னம்மா?
இதோ தெரிகிறதே மகேந்திராபுர நாடு. இந்த மகேந்திராபுர நாட்டு ஐயோ, நீ எனக்கு எதுவும் செய்யாத
ஐயோ, என்னமா என்ன செய்ய போற? ஐயோ, மேல கை வைக்காதீங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
சுந்தரவர்களே, வாழ்ந்தால் உன்னோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு மாண்டு மடித்து விடுவாள் இந்த மகேந்திரன்.
ஐயோ, ஆஹா, என்ன வேணாம், என்னை விட்டுரு, எனக்கு பிடிக்காது இதெல்லாம், இந்த காதெல்லாம் பிடிக்காது.
என்ன பிடிக்காது நீங்க பயப்படாதீங்க, உங்களுக்கு நான் சொல்லி தரேங்க.
ஐயோ,
எனக்கு பயப்படுறீங்க?
நான் பெரியம்மா இந்த பொண்ணுக்கு நான் பைத்தியக்கிட்ட பிடிச்சிட்டேன் தெரியலையே.
யாருக்கு?
டேய் ஆகா, பைத்தியம் பிடிச்சதுக்கு.
யோ, இங்க வாயா.
ஐயோ,
யாருக்கு? எனக்கு சரிதான்.
அந்த அக்கா என்ன சொல்றாங்க? உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா?
எந்த அக்கா? ம், இந்த கால தாம்பளைகள் நம்பவே முடியாது. அப்படியே பேசும்போது நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க. அப்புறம் போக போகத்தான் அவங்க சுயரூபத்தையே காட்டுவாங்க. அது மாதிரி இப்ப அப்படியே வாழைப்பழம் மாதிரி நடிக்கிற ஒண்ணும் தெரியாத மாதிரி.
முடிவா என்னதான் சொல்றீங்க?
முடிவாவா?
ஐயோ, இதெல்லாம் எனக்கு பிடிக்காதுங்க, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, என்ன விட்டுருங்க.
உன் பாரக்கா நானா கட்டிட்டு அட பாவியே. என்னங்க சுந்தரவர்களே, உங்களை பார்க்கும் பொழுது என்னுடைய மனைவியும் மாறிவிட்டது.
ஆ, பார்க்கும் பொழுது எப்படி?
ஆமா, இங்க பாருங்க, இப்பொழுது என்னுடைய கழுத்தில் மூன்று முடிச்சு இட்டு தங்களது மனைவியாக ஏற்றுக்கொள்ள போறீங்க.
ஆ, ஐயோ ஈஸ்வரி, ஆ
என்னங்க சொல்லட்டுமா? சுந்தரவர்களே, சுந்தரவர்களே, சுந்தரவர்களே.
ஆ, சொல்லுங்க. தங்கை இல்லாத இந்த உலகத்தில் வாழக்கூடாத முடிவுக்கு வந்தேன். ஆனால் உன்னை பார்த்ததும் இந்த மண்ணில் சிறிது காலம் வாழ வேண்டும் என்ற ஆசை வந்துவிட்டது. இப்படி ஒரு அழகு தேவதை எனக்கு துணையாக கிடைக்க போன ஜென்மத்தில் புண்ணியம் அல்லவா செய்திருக்க வேண்டும். இந்த வனத்தை விட அடுத்த வாரம் சொல்ல வேண்டும். ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
ஓ, கதை அப்படி போதா? அன்றொரு நாள் மாபெரும் சபையில் இருவருக்கு கள்ள கசுவ புழுவின, இன்று அது நிஜமாகி விட்டது. இதை இப்படியே விடலாமா? விடமாட்டேன் இவர்களை. சந்திக்கிறேன் இப்பொழுது இளவரசரை. இளவரசே,
அம்மா, என்னை விட்டு பிரித்து விட்டீர்களா தாயி? இனிமேல் உங்கள் முகத்தை நான் பார்க்க முடியாத பாவியாகிவிட்டேனே அம்மா தாயே.
இளவரசே, என்ன தன்னை திரும்பி அழுது கொண்டிருக்கிறாய்?
அமைச்சரே, என் தந்தை இறந்து விட்டார். என் தந்தை இறந்து துக்கத்தால் என் தாயும் என்னை விட்டு பிரிந்து விட்டார்கள் அமைச்சரே.
ஐயோ, மகாராணி அம்மையார் இறந்து விட்டார்களா?
உண்மைதான் அமைச்சரே.
அது மட்டுமல்ல, உன் தங்கையை அடித்து அரவங்காட்டுக்கு அனுப்ப சொன்னாயே, அரவங்காட்டில் இருவரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள்.
இறக்கவில்லையா அதிகாரி? என்ன சொல்கின்றீர்?
இப்போதுதான் பார்த்து விட்டு வருகிறேன்.
அப்படியா?
பார், பாடல் ஓசை கேட்கிறது காட்டில்.
அமைச்சர், அந்த படுபாவி இறந்து விட்டால் என்று பார்த்தால் அரவங்காட்டிலே சந்தோஷமாக ஆடிப்பாடி கொண்டிருக்கிறாரே.
அவர்களை
எப்போது அரவங்காடு செல்கின்றேன், அவர்கள் இருவரையும் கொன்று விட்டு வருகிறேன். ஆனால் ஒன்று, இப்போது என் நாட்டை நான் தான் ஆட்சி செய்து வருகிறேன்.
என்ன உண்மைதான்,
நானும் சென்று விட்டால் என் நாட்டை ஆள்வதற்கு ஒருவர் வேண்டும் அல்லவா?
ஒருவர் வேண்டுமே.
என் நாட்டிலே யாரை ஒப்பிட்டு பார்த்தாலும் நீதான் ஐயாது.
ஆனா
நான் சென்று அவர்களை கொன்று நான் வென்று வரும் வரைக்கும் என் நாட்டை சீரம் சிறப்போடு பார்த்துக்கொள்.
ஏய், நேரம் அந்த மாலையை விட அடிச்சு நொழுக்கி வச்சுக்கிறேன், அதே போன எனக்கு
இல்ல
புறப்படுகின்றேன் அரவங்காடு. வெற்றி மாலை உனக்கு, வீரவாள் உனக்கு.
அமைச்சர் கருணாகரம்
புறப்படுறேன்.
ஐயா, இந்த மாலை பெறுவதற்காக எத்தனை வைக்க போற பார்த்திருப்போம், எத்தனை வீட்டை தாலி அறுத்திருப்போம். தாலி அறுத்த பசங்கன்னா அது நம்ம ரெண்டு பேரும் தான்,
நம்ம ரெண்டு பேரும் சொல்லாத
நான் மட்டும்தான். ஐயா, உனக்கு மாலை போட்டுட்டாங்க, உன்னை பொதிக்கணுமா எரிக்கணுமா?
அடங்க. வெற்றி மாலை கிடைத்து விட்டது. என்னடா இப்பதான் தாய் உள்ள சந்தோஷமா இருக்காங்க.
என்னங்க ஓடி வாங்க, ஓடி வாங்க.
ஐயா,
என்னடா
வடநாட்டிலே பிறந்த நீங்கள் இந்த நாட்டுக்கு ஓடி வந்தீர்கள்.
பார்த்தான் என்ன திறமையை மன்னர்.
உனக்கு அமைச்சர் பதவி போட்டுக் கொடுத்தார்கள்.
ஆமாண்டா, பார்த்தா இந்த நாட்டு நான் மன்னனாகி விட்டேன்.
ஆ,
பாலில் விஷம் கலந்து இந்நாட்டு மன்னரை சாகடித்து விட்டேன். மகாராணிய கச்சால ஒரே சொரு
என்ன ரெண்டு இட்லி வச்சு சட்னி வைக்கிற மாதிரி சொல்றீங்க.
இறந்து விட்டால் அவள் கானக செல்கிறான். இப்பொழுது இளவரசன் கொடிய விலங்குகளால் காட்டிலேயே சாப போகிறான்.
கொடி இன்று முதல் இந்த நாட்டுக்கு சக்க போடு போடு ராஜா, எங்க காட்டுல மழை பெய்யுது.
இந்த நாட்டுக்கு நான் தான் மன்னன். மழை பெய்தா
சக்க போடு போடு ராஜா, நம்ம காட்டுல பனி பெய்யுது.
பனி பெய்தா ஓய்ங்குதுங்க. ஆமா, என்னத்துக்கு இப்போ அந்த பாட்டு உனக்கு?
தெரியல, நான் ஒண்ணு மென்டல் தான் நான்.
ஆ, மென்டல் தானா?
ஐயா, நீங்க மன்னர்,
ம், நான் தான் மன்னர்.
உங்களுக்கு அமைச்சர் வேண்டும் அல்லவா?
ஆமாண்டா, எனக்கு ஒரு அமைச்சர் வேண்டுமே.
சிந்திக்க வேண்டிய கேள்விகள்
அப்போதே உன்னிடம் உரைத்தேன் என்ன, இந்த நாட்டுக்கு மன்னனாகிவிட்டால் என்ன அமைச்சர் பதவி உனக்கு தாண்டா.
சொல்லுகிறீங்க.
என்னடா
அமைச்சர் விக்கி பதவி
இந்த நாட்டுக்கு நீ தான் இனி போட்டு அமைச்சர்.
சக்க போட்டு போடு ராஜா, நம்ம வாட்டுல மழை பெய்யுது.
போட
லக்க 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 லக்கல்லா.
பின்னத்துக்கு இந்த பாட்டு உனக்கு?
இன்னும் உனக்கு மட்டும் பாடணும்.
சரி, அமைச்சர் நீ தாண்டா விட்றா.
மன்னர் நீ, நான் அமைச்சர்.
நீ தான் அமைச்சர்.
நீ அமைச்சராக இருக்கும் பொழுது எப்படி இந்நாட்டு மன்னரை பாலில் விஷம் கலந்து சாகடித்தாயோ,
ம்,
இப்பொழுது நீ மன்னர்,
நான் மன்னர்,
நான் அமைச்சர்.
நீ அமைச்சர்.
பாலிலே விஷம் கலந்து உன்னை சாகடிச்சு எத்தனை நாளைக்கு தானே பிப்பின் வேஷமே ஆடுறது.
ஏய், என்ன விஷம்?
பிப்பின் வேஷம்.
உன் தலையெழுத்தி தான் கட்சி வரல நீ வா. அப்படி யாராவது நடந்ததே அவனை கொடலை ஊறி விடுவான். கொடலை.
ஐயோ, உடல உருவி சும்மா வைக்காது, உப்பு போட்டு அவுத்து சாப்பிடு.
நம்ம மனுஷன் குடலை எவனா துண்ணுவான்? யார் அது?
சாப்பிட்றான் சுப்ரா சுப்ராயன்.
அவன் சாப்பிட அவன் சாப்பிடுறது உனக்கு யாரு?
யூடியூப்ப பாக்கலையா?
நான் பார்க்கலையே.
அகோரி கலையரசன் சாப்பிட்றான். ஏன் ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு.
ஏய், வருகிற வெள்ளிக்கிழமை எனக்கு மணிமணி சுட்டு விழா போவாங்க.
மணி மணி தூட்டம் விழா.
மகேஸ்வரி, நம்ம படைத்த அந்த ஆண்டவனே வந்தாலும் நம்ம யாராலும் பிரிக்கவே முடியாது.
உங்களை
சிறகடித்த பறவை போல்.
அடா நாசக்காரா, விட மாட்டேன்டா உன்னை, விட மாட்டேன்டா உன்னை. அடா அதிகாரா.
யாரு இல்ல டேய்.
போதும், நிறுத்துங்கள் அண்ணா.
அடே சதிகாரி, தந்தையை கொன்று விட்டு இந்த அரவங்காட்டிலே காதலா? விட மாட்டேன் உன்னை உயிரோடு.
எனது அண்ணா, தந்தை நான் சாகடிச்சுனா கிடைக்காதுண்ணா. தந்தை சாகடிச்சு யார் தெரியுமா?
யார்?
இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் தான். அது மட்டும் கிடைக்காது அண்ணா.
என் நாட்டு அமைச்சரா?
நமது சிற்றன்னைகை என்னுடைய கண் முன்பதாகவே கத்தியால குத்தி சாகடிச்சுட்டான்.
ஐயா, என்னையா இது கொடுமை ஐயா?
ஐயா, அது மட்டும் கிடையாது, பொற்றாமர குலக்கரையில் என் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவனோ உன் நாட்டு அமைச்சர் அந்த கருநாகன் தான்.
அப்படியா?
அந்த நீதிமன்றத்தை என் தங்கை சவத்தை தூக்கி வந்தேன். உன் தந்தையிடம் என் தங்கைக்கு சரியான நீதி கிடைக்காததால் என் தங்கையை பிரிந்த வேதனையால் இந்த ஏழை தந்த சாபம் உடைய குடும்பமே சின்ன பின்னமாகி விட்டது ஐயா.
ஐயோ ஆண்டவா இறைவா, ஐயா நீங்கள் கொடுத்த சாபத்தால் தாய் தந்தையை பிரிந்து விட்டேன் ஐயா. இப்போது தனிமரமாக நிற்கின்றேன். அதற்கெல்லாம் காரணம் அந்த படுபாவி.
விடவே கூடாது.
விடக்கூடாதவனை புறப்படுங்கள் ஐயா.
வாடா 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 வாடா.
ஏய், வாழ்க.
வந்திடிச்சி ஓல நம்ம மேல போகத்தான், சந்தனத்தை பூசி ரோஜா மாலை போடத்தான். ஏன் வந்திடிச்சி ஓல நம்ம மேல போகத்தான், சந்தனத்தை பூசி ரோஜா மாலை போடத்தான்.
எதுக்கு இந்த பாட்டு?
ஓலை வந்துச்சு அவனுக்கு, அதான் எப்ப பிடிச்சிங்க இருக்கிறியா?
இல்லைங்க, சனி போன சும்மா போவாது.
உண்மைதான் துணை தேடல.
துணைக்கு உனக்கு துணை நானு, ஒருவேளை நான் முன்னாடி போனா எனக்கு துணை நீ.
ஏய், யாருப்பா சொல்ற? நான் வர, நீ போனா போடா, என்னையா வரணும்?
ஐயா, இந்த மாலை போடலான்றியா?
மாலை தேவையில்லைதான்.
போன ஐயோ ஐயோ.
என்னத்துக்குடாது இந்த மாலைலாம் போடுறாளா? நான்
இந்த மாதிரி மாலை வரும்.
நான் அடா பாய்கடே, உன்ன மாதிரி ஆளு போடுவாங்க இந்த மாளிகை தான் எடுக்க போறேடா.
போட்டுங்க, செத்துட்ட பேரு செத்துட்ட பேரு எவன் மாலை போடுறானா மூச்சுன்னு பார்த்துருக்க போறோம்.
ஏற்கனவே வாய் போன மாலைக்கு உனக்கு
தூக்கி கடை கடாசுறாத. ஐயா
இந்த மாதிரி தான் சொல்லுவ கடாசுன்னு.
ஐயா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
நல்ல நாள்ரா. இந்த நன்னாளில இந்த நாட்டுக்கு நான் மன்னனாக போகிறேன்.
வெள்ளிக்கிழமை வைக்க கூடாதுங்க.
ஏய் நல்ல நாள்ரா பாவி.
வெள்ளியோ கொல்லியோ என்னவாங்க வானா.
வெள்ளிக்கிழமை தேவையில்லை. சரி சனிக்கிழமை.
சனி போனா துணை தேடும்,
ஆமாண்டா டேய், இப்பதானே சொன்னேன். சரி ஞாயிற்றுக்கிழமை.
நாய் படாத பாடு.
சரி திங்கக்கிழமை.
திங்கக்கிழமை தீப்பட்ட நாள்.
சரி செவ்வாய்க்கிழமை.
செவ்வாவோ அவ்வாவோன்னு வாங்கும்.
ஏ எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று சொல்லிக்கிறான். சரி புதன்கிழமை.
புத்துல இருக்கிற பாம்பு கூட வெளியே கிளம்பாது.
சரி வியாழக்கிழமை.
விஷாயமோ கஷாயமோன்னு வாங்கும்.
இப்போ எந்த நாளில் தான் எனக்கு மணி முடி சொல்றது?
மறாவது வாரம் வெள்ளிக்கிழமை.
டேய்,
டேய் வராது வரமா.
எனக்கு இருக்கிற கிட்னிக்கு நான் இங்க இருக்க வேண்டிய ஆளா?
எங்க போக போறா?
நாற்பத்தி எட்டாம் தேதி வச்சுக்கலாம்.
டேய்
அதுதான் நாற்பத்தெட்டு.
என்ன நாற்பத்தெட்டு
இதுல ஒரு முப்பது, அதுல ஒரு பதினெட்டு, நாற்பத்தி எட்டு.
முப்பது ஒரு பதினெட்டா? ஓ கம்பூராணி. ஓஹோ சவா அப்பால போ.
அப்பளப்பூ
சரி தேவையில்லை இந்த மாலையை சுட்டு. ம் பேசு.
பேசலாமா? சோடா சோடாக்குதா?
என்ன எதுக்கு சோடா?
இல்ல பேசலாம்னு நினைக்கிறேன். சோடா
பேசவே தேவையில்லை. நீ மாலையை போட்டு போனாவே போதும் எனக்கு.
கம்பூரோட வர நிறுத்திட்டேன்.
ஏடா சோடா என்ன? என்ன சோடா வேணும்?
ஆம்பளை சோடாக்குதா பொம்பளை சோடாக்குதா?
என்னடா இது சோடானா ஒரு சோடா தான். அது என்ன ஆம்பளை சோடா பொம்பளை சோடா?
குண்டு உள்ள சோடா ஆம்பளை சோடா, குண்டே இல்லாத சோடா பொம்பளை சோடா.
ம் உனக்கு எப்படிப்பட்ட சோடா வேணும்?
அரை குண்டு கருத்தை கொடுங்கன்ற நான்.
ஆப்ப சோடா. ஆப்ப சோடா இதுக்கு ஒன்று ஆப்ப சோடா.
அதுவும் குடலு வெந்துடும்.
டேய்
அடக போற ஆட கத்திக்கணும்
டோன் டோன் டெஸ்டிங்.
தோனி.
அன்பார்ந்த மகேந்திராபுரி நாட்டு மக்களே, ஆயா உங்களே, பாட்டிங்களே, கைவனுங்களே, தாத்தாவுங்களே, அரைகோரியா ஆட்டத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து போனவங்களே,
ஏய் இங்க வாங்க. ஆயா என்ன பாட்டி என்ன என்ன?
எல்லா பல்லும் உயிந்து போனவங்க ஆயா, ஒன்று ரெண்டு பல்லு உயிந்து போய் கொதிப்பு கிடக்கிறவங்க பாட்டி.
ஓ அப்படியா?
என்னடா தூக்கி வச்சுக்கிறடி?
இந்த மகேந்திராபுரி நாட்டை ஆண்டு வந்த மன்னராய் பாலில விஷம் கலந்து சாகடித்து விட்டோம்.
ஏய் ஏய் ஐயோ இந்த பையன் காரியத்தை கட்டுவான் பழகுதே.
ஆறு இப்ப இல்ல, பதினாறு நாள் கழிச்சு தான் வைப்பாங்க.
அப்படி சொல்லக்கூடாதுடா. மன்னர் மாரடைப்பால் இறந்து விட்டான்னு புழுவணும்டா.
என்ன பண்ணா
மன்னர் மாரடைப்பால் இறந்து விட்டான்னு புழுவணும்.
எனக்கு புழுவு தெரியாது.
வேன் விட்டு கீழே இறங்கினா புழு வண்டி தானே.
ஊருக்காரங்க போன் பண்ணி எங்க வரேன்னு கேட்பாங்க. அப்பதான் வந்த வாட்சியில வேன் எடுப்போம். சேர்த்து போட்டு தாண்டி வந்தேன் ஐயா.
நல்ல மனுஷன் நீ.
சரி ஐயா,
ஆ சொல்றேன்.
பங்காளிலாம் வந்துட்டாங்களான்னு பார்க்கணும்.
என்னத்துக்கு?
பதவி ஏற்கிறியே,
ஓ, அனைவரும் வர வேண்டும்.
இதனால் நாட்டு மக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், இதோ மன்னராக முடிச்சூட்டி கொல்ல போகிறோம்.
டேய், கொல்ல போறியா?
முடிச்சூட்டி
முடிச்சுட்டி கொல்கிறான்.
சரியா சொல்றோம்.
முடிச்சூட்டி கொள்கிறோம். இவர் மன்னரானதும் இந்த நாட்டு மக்களுக்காக பல நலன்கள் செய்ய போகிறார். ரோட்டில் வண்டி போனால் அதுக்கு வரி, கோழி முட்டை போட்டால் அதுக்கு வரி, ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்ந்தால் அதுக்கு வரி.
டேய் டேய், இது யாரா போய் பாக்குறதுங்க? யார் போய் பாக்குறது?
கல்யாண மண்டபத்திலே வச்சு
ம், அடுத்த வாரம் உனக்கு கல்யாணம், உனக்கு தான் போடணும் முதல்ல.
மன்னர் இல்லாத நாடு
என்ன சோட சோட காடு.
இன்று முதல் இந்த மகேந்திராபுரி நாட்டுக்கு மன்னர் அருணாக வாழ்க.
நானே மன்னன்.
யார் மன்னர்? யாரா மன்னர்? யாரு யாரு மன்னர்?
ஏய், நான் தான் மன்னன்.
யார் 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 மன்னர்?
இரு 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 வா, நான் தான்டா.
யார் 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 மன்னர்? யார் மன்னர்?
ஏக்கா அடிக்கிறான் பாருங்க அந்த பையன்.
அம்மா சொல்லுங்க. இவனை அடிக்கலாமா அடிக்கூடாதா?
ஏ வானான்றாங்கடா, வானான்றாங்கடா.
சொல்லுமா சத்தமா. எங்க சொல்றாங்க?
நீ அடிச்சுனா அவங்க எல்லாருமே அழுவாங்க.
இதை விடு, இதை விடு.
அடிக்க மாட்டேன், அழாதீங்கம்மா, யாரும் அழாதீங்க.
எங்க அழுகுறாங்க? எங்க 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 அழுகுறாங்க? ஏய் வடங்க.
ஐயோ, டேய், என்னடா அடிக்கிறா பாத்துக்கொண்டு அப்படியே.
அடிக்கிற அடிக்கிற அடிக்கிற.
டேய் டேய் டேய்
ஏப்பா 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 ஏய் வடங்க.
வாங்கடா வாங்க. உம்மா தான் ஒரிஜினலா பத்தாங்க மாணவி அடிச்சு.
அடா பாவி, பச்சாமர குலகிரியில் ஏன் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவன் யாரு சொல்லு?
டேய், என்ன என்ன கேக்குறான்?
யாரா?
என்ன என்னடா என்ன?
யாரு? ஏன் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவன் யாரு?
யார் உன் தங்கை?
சுகந்தி.
ஏ சுகந்தி பியூட்டிஃபுல் பிகராவோ. டேய் டேய் டேய், ஐயோ
வீட்டுக்கு
எப்பா வலிக்கிறடே, முட்டுறடே.
என் காதான வந்து சொல்றாரு, வலிக்கலையா வலிக்கலையா?
பாவி. ஏய் வடாங்க.
டேய்
என் தங்கச்சி உனக்கு பேர பொண்ணு போல இருப்பாடா.
ஏய்,
செய்யலாமா?
வேணாம் வேணாம் வேணாம்.
வரல வரல. டேய் எப்பா,
செய்யலாம்.
ஏ அவர் என் காதான சொன்னாரு, அஞ்சு அடி அடிச்சா கூட வலிக்காதவர்.
டேய், டேய், என் தாயை கொண்டது யாரா? என் மவனை யாரா?
ஐயோ,
யாரா? யாரு? யாரு? என் நாட்டு மகாராணி டேய்.
டேய், ஓ மகாராணி. யார் அந்த மகாராணி?
பங்காளி பா, உன் பங்காளி,
யார் அந்த மகாராணி?
டேய், இங்க வாடா,
உன் பங்காளி பா, பக்கத்து ஊருக்காரு.
வாடா,
எவ்வளோ என்ன ஏன்டா இருக்கிற?
நான் தான் உன்
தாயை கத்தியால் அப்படியே குத்தி கொலை செய்து விட்டேன்.
என்ன சௌகரியமா, என்ன சௌகரியமா சொல்றான் பாரியா.
இப்போது உன்னை போட போகிறேனா?
என்ன
ஏய்
ஏய், எப்பா, ஐயோ, உன்னை
சக்க முடி சக்க முடி.
என்ன போட போறியா?
ஏய் ஐ ஐ ஐ ஐ ஐ அதே அடுக்கிறா, அதே அடுக்கிறா.
டேய் குத்துறானா?
அண்ணா தாடடா ஒத்துக்கோ ஒத்துக்கோ தன்னாட்டுதல்.
டேய் டேய் டேய்,
நண்பா, சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி
ஐயோ
புத்தி கெட்டதடா நெஞ்சு சுட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சு சுட்டதடா.
கெட்டதடா, புத்தி கெட்டதடா. ஐயா, போகும்போதே தடுத்தால் என் மனைவி தாரை, மீறி வந்தேன் போரை.
டேய்,
எங்க இதுல வாழ் மரமா இது?
பேச விடாத, பேச விடாத.
இனிமேலும் நான் துணை கொள்வது யாரை?
வா. நான் செத்து சுடுகாட்டு போனா சும்மா இருக்க மாட்டேன்.
என்ன பண்ண போற?
ராத்திரில பேயா வருவேன்,
பேயாவா பிசாசாவா?
பிசாசா வருவேன், உம்மால போட்டு அமுக்குவேன்.
எங்க அப்பா போய் எங்க அம்மா அப்புறம்
நான் தனியா போக மாட்டேன். சுடுகாட்டு துணை வேணும், நீ வந்துரு.
ஐயோ, ஆ ஆண்டவா, இருந்த மொழியில கடவுளே, எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்ய முடியும்.
உண்மைதான் ஐயா.
ஐயா,
ஐயா,
எவன் கூட இருந்தாலும் அவன் கூட இருக்கிற புத்தி தான் இந்த பாவிக்கும் இருக்கும்.
ஐயோ
நல்லவனாக பிறந்தவர்கள் நல்லவர்களாகவே இறப்பார்கள் என்று சரித்திரம் பேசாது. இந்த மண்ணிலே நாம் பிற ஆட்ட முடியும்.
ஐயோ, என்ன
என்னால் இதுக்கப்புறம் ஆட்ட முடியாது. ஐயோ எச்சே,
நீங்கள் தான் இதற்கு ஒரு வழி வகுக்க வேண்டும் ஐயா.
ஐயோ, பொட்டு கூட நினைக்கலையப்பா.
ஐயா ஐயா ஐயோ, போகாதீங்க ஐயா, நீங்க போகாதீங்க ஐயா.
இப்ப என்னவோ என்ன எதிர்பார்க்கிறாங்க. ஐயோ,
என்ன செய்ய வேண்டும் ஐயா? நீதான் மார்க்கம் உரைக்க வேண்டும்.
காலகாத்தால குத்தனாலும் குத்தனாம்.
ஆ
என் சாணி கொடிலையா குத்திருக்கும்.
ஐயோ, ஒரே நாத்தம் அடிக்குதா?
ஐயோ, செப்டிக் டேங்க் வாசனை வருதா? ஐயோ, அந்த வேவாத முறக்க வேற நின்னுங்க அடுக்குது. புயல் ஓய்ந்த பிறகு
அமைதி நிலவியே தீரும்.
இதற்கெல்லாம் காரணமாக இருந்த
அப்படிதான் தீர முடியும்.
இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் இறந்து விட்டார்.
உண்மைதான்.
ஆனால் ஏழையாக இருந்தாலும் இந்த ஏழை கொடுத்த சாபம் உங்கள் வாழ்க்கையிலே பலித்து விட்டது.
ஆனால் ஐயோ ஆண்டவா,
அதற்கு என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டும் ஐயா?
இந்த அழகான துரிஞ்சாபுரம் கிராமத்திலே அவதரித்துக் கொண்டிருக்கும்
ம்
அருள்மிகும் தெய்வமாக குலத்தை காக்கின்ற வேடியப்பனாக அவதாரம் செய்திருக்கிறார். அந்த எம்பெருமான் வேடியப்பானை வணங்கி
வணங்கினால்
வணங்கினால் ஏழை கொடுத்த சாபம்
அதுக்கப்புறம் பேட்டரி காலி ஆகி போச்சு.
சாப தீரும்.
தீரும்.
ஆண்டவனை வணங்க வேண்டும்.
அப்படியாகட்டும் ஐயா, புறப்படுங்கள்.
தடையே பிற துணிகளிப்பவர்
இடையில் புலி போல அணிந்தவர்
தெருக்கூத்து கட்சிடா.
இடையில் புலி தோலை எடுத்தவ இவையவர் கலிபுர திரிபுரம் எரித்தவ இறைவா தன்னும் கண்ணில்
நானே வேடியப்பன் நானே.
வேடியப்பன்.
பிள்ளை
பிரம்மசீரத்தினை கிள்ளி எறிந்தவன்,
பிள்ளை கரிதனை அள்ளி புசித்தவ பிரம்மதீரத்தினை கிள்ளை கரித்தவ
பிள்ளை கரிதனை அள்ளி புசித்தவன், பிரம்மசீரத்தினை கிள்ளி எறிந்தவன்,
கொல்லும் பருகளை நெய்யை படைத்தவ
கொள்ளும் பணிகளை நிறைய படைத்தவன்.
கொல்லும் பருகளை நெய்யை படைத்தவ துதித்திடும் அடியவர் அருளவை புரிந்தவ இறைவா.
நானே வேடியப்பனா.
ஓர ஒளியான சக்திக்கு சமேதனாகி சிவத்துள் சர்வமும் சித்தியாகி பூலோகம் புவலோகம் சுபலோகம் தபாலோகம் மகாலோகம் சத்தியம் சொல்லக்கூடிய மேலே ஏழுலகம் அதலம் விதலம் தராதலம் ரசாதலம் மகாதலம் பாதலம் சொல்லக்கூடிய ஏழே ஏழு உலகம் ஏழு பதினான்கு உலகத்தையும் படைத்து அண்டசம் ரூபசம் உட்பசம் அராயத்திரம் சொல்லக்கூடிய ஆறு வகையோடி ஏழு வகை எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவ கோடிகளை படைத்து ஜீவ கோடிகளுக்குள்ளே உள்ளும் புறமும் நிறைந்து பத்து என்பது உயிர், பத்து என்பது ஆணவம்.
வாழ வாழ ம் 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 தோற்றம்.
ஆனால் நாமோ முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி ஏழு ரிஷிகள், சொல்லக்கூடிய அனைத்து தேவர்களையும் கட்டி காக்கும் முக்கண் படுத்த அம்சராக ஈஸ்வருடைய அம்சமாக நாமோ வேடியப்பன்.
வலி வலி ஓம் அரகரா. ஓம் அரகரா. ஓம் அரகரா. ஓம் லிங்கா. ஓம் நமச்சிவாய பொருளே போற்றி போற்றி. ஆலகால விஷத்தையோ அள்ளி அமுதுண்டு அண்ணாமலை ஈசனே, உண்ணாமலை நேசனே, உவகாமி சிவகாமி நேசனே.
அண்ணாமலைத்தானே அப்ப சடமுடி தரித்தவன போர்வா கரத்தில் தாக்கி ஐயா போத்த ராஜனுடன் புறப்பட்டு எழுந்தருள. அப்பா வத்தாத உதய வடநாடு கண்டு, வத்தாத உதய வடநாடு கண்டு மலை மீது நின்ற குமரா, ஊற்றாரும் இல்லை உமையாரும் இல்லை, அந்த உமையவள் தனக்கு மகனே மகனே. அப்பா இந்த மண்டலம் தண்ணிலே வெடியப்பா, இந்த மண்டலம் தண்ணிலே கண் கண்ட தெய்வம் நீ, மற்றும் ஒரு தெய்வம் உண்டோ? அப்ப மந்திர பெயலோ, அப்ப தந்திர சூனியம் மற்றும் சத்ராதிபதிகளோ பத்தெட்டும் பதினெட்டு நாள் பாரத போர் முடிக்க அப்ப போருக்கு மன்னனாக வில்லும் அம்புமாக விதித்த என் வேடியப்பா.
கற்பூர ஜோதி எங்க எரியுது
நம்ம திருச்சாபுரம் கிராமத்தில வேடியப்பன் கோவிலாண்டு,
வேடியப்பன் கோயில
நம்ம திருச்சாபுரம் கிராமத்தில வேடியப்பன் கோவிலாண்டு.
வேடியப்பன் கோயில
அப்பா நீ அகோர ரூபம் கொண்டு கோழி முட்டை கண்களுடன் கோடாளி பற்களுடன் அப்ப முறுக்கு மீசக்காரனாக, அப்ப முக்கோபக்காரனாக அப்ப ஓடி வருகிறார். அப்ப ஓட்டும் நல்ல ஓட்டும் பெருநாடையா, அப்ப பெருநாடையா, அப்ப ஓடி வந்த ஓடி வந்த வேலையில நீ முள்ளாலில முள்ளாலில சேகானப்பா, அப்ப சேகானப்பா அயனப்ப நானே வெளியப்ப ஓட்டமாக
ஒரு தேவடு கூட செய்ய.
அப்ப ஓட்டம் பெரும் நாடையா. அப்பா அகோர கோபத்தோடு அப்பா எதனால போறாரு தெரியுமா? அவ மஞ்சா புடவை கட்டி அப்ப கஞ்சா குடி வேறி, அவர் மஞ்சா புடவை கட்டி வெளியப்ப கஞ்சா குடி வேறிகள்.
அவர் மச்சான் நல்ல புடவை கட்டி அப்பா புடவை கட்டி கச்சா நல்ல முடிவரிகள். அப்பா உனக்கு சுருட்டு மனக்குதப்பா, அப்பா சுருட்டு மனக்குதப்பா. அட அந்த விபதி விபதி அப்பா சுருட்டு மணக்குதப்பா, வேடியப்பா சுருட்டு மணக்குதப்பா. உனக்கு போதை நல்ல வஸ்துக்களா, உனக்கு அப்பமுடல முழு பொறி, அப்பா அப்பமுடல முழு பொறி உனக்கு அழகாக நாங்கள் தந்து. ஓ மரகரா அப்பா வேடியப்பா கால்களுக்கு
ஓடி வந்த
எனப்பா
ஐயப்ப கால்களுக்கு
ஓடி வந்த வெடியப்பா கால்களுக்கு நாங்கள் ஒரு கோடி என்னப்பா பூஜை செய்து
ஒரு கோடி
எனப்பா
பூஜை செய்தேன்.
அப்பா ஆடி வந்த வெடியப்பா கால்களுக்கு
ஆடி வந்த
ஏ
கருத்த கால்களுக்கு
ஆடி வந்த வெடியப்பா கால்களுக்கு
ஐயப்ப கால்களுக்கு
அப்பா கால்களுக்கு நாங்கள் ஆறு கோடி என்னப்பா பூஜை செய்து
ஆறு கோடி வெடியப்ப பூஜை செய்தோம்.
அப்பா இந்த துரிஞ்சாபுரம் கிராமத்திலே மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உனக்காக ஒரு ஆலயம் எழுப்பி மகா கும்பாபிஷேகம் செய்திருக்கிறார்கள். அதனால உங்களை நாடி வந்த என் வேடியப்பா.